நம்ம சிதம்பரத்தில் இருக்கோம். சிதம்பரத்தின் அடையாளமான நடராஜா கோயிலை பற்றி வீடியோ போடலன்னா எப்படி? இப்போ பஸ் ஸ்டாண்டு வேலைலாம் நடக்கிறதுனால சிதம்பரம் பேருந்து நிலையம்னு பேரை பார்க்க முடியாது. அதனால்
இருக்கு பாரு மணிக்கூண்டு.
அப்படியே கோயிலுக்கே போயிடுவோம்.
அவ்வளோதான், இதுதான் மணிக்கூண்டு. பின்னாடி திருப்பி
முழு கோவிலையும் சுற்றி காட்டிட முடியாது. அதனால் இந்த வீடியோவில் 4 கோபுர நுழைவு வாயில்லையும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும், ஒரு இடத்துல நின்று 4 கோபுரத்தையும் உட்புறமாக பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம
கிழக்கு கோபுர வாயிலில் இருக்கான்.
வாயில் வழியாக உள்ளே போகிறோம். லெஃப்ட் சைடு
மாணிக்க விநாயகர் சன்னதி, ரைட்டு சைடு சுப்பிரமணியர் சன்னதி.
ரைட் சைடு இது மேற்கு கோபுரம். இது வழியாக போகும்போது தான் கற்பக விநாயகரை பார்க்கலாம். அப்படியே அவருக்கு எதிரிலேயே சிவலிங்கம், அம்மன், விநாயகர் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
விநாயகர் மேலே உள்ள விநாயகர் தான் எடுக்க முடியும், உள்ளே உள்ளதை எடுக்க முடியாது.
வடக்கு கோபுர வாயில். வடக்கு கோபுரம் வழியில் வந்தோம் அப்படின்னா அப்படியே பக்கத்தில் விநாயகரும் அம்மனும் இருக்கிற சன்னதி இருக்குது.
வடக்கு கோபுரம்
வடக்கு கோபுரம் வாயிலாக நம்ம வந்தோம் அப்படின்னா துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது.
துர்க்கை அம்மன் கோயில்.
அதுக்கு முன்னாடியே நவலிங்க சன்னதி இருக்குது. ஆனால் இது இப்போ மூடி இருக்குது. ஸோ அதனால் அப்படியே துர்க்கை அம்மன் கோயில் வழியே போனோம்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஒரு தூண் இருக்கும். இந்த தூண் பக்கத்தில் போட்டிருக்காங்க, இங்கேருந்து 4 கோபுரத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு. பார்க்கலாம்.
இது வடக்கு கோபுரம், அது மேற்கு கோபுரம். இப்போ வர்றது தெற்கு கோபுரம், அடுத்து வருவது கிழக்கு கோபுரம்.
பக்கத்துலேயே குளம் இருக்குது. சின்னதாக ஒரு விசிட்டை போட்டு காலை நினச்சிட்டு வந்துடுவோம். இந்த வீடியோவை கல்வெட்டுகள்லாம் காட்டி வரலாற்று தகவல்களோடு பதிவு பண்ணணும் அப்படின்னு தான் விருப்பப்பட்டேன். ஆனால் இப்போ வாயில் தகவல்களை மட்டுமே சொல்ல முடிஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான கண்டென்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பயிற்சி தேவைப்படுது. பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நாள் பண்ணிடுவோம். தெற்கு கோபுர வாயில் இது வழியாக போகும்போது என்ட்ரன்ஸில் அப்படியே அந்த 2 நந்தியையும் காட்டுவோம்.
இவங்களை பார்த்துட்டு அப்படியே உள்ளே நுழைஞ்சோம்னா எதிர்லேயே இது தட்சிணாமூர்த்தி சன்னதி.
தெற்கு வாயில்.
அவ்வளோதான், இந்த ஸ்மால் டூர் முடிந்தது. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.